இருந்தும் இல்லாமல் இருக்கும் சொந்தங்களுக்கு நடுவில் முகம் தெரியாமல் என்னுடன் இருக்கும் என் சொந்தமான உங்களுக்கு வணக்கம். தமிழ். கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஒரு ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒருத்தர் சொல்லியிருந்தாரு ஒரு விஷயம், இந்த மாதிரி எங்கு பிறப்பிலும் தமிழன் தமிழனே அயலான் அயலானே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, அது தமிழ் மேலே வந்து அவருக்கு இருக்கிற ஒரு லவ்வோட வெளிப்பாடு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. பட் அந்த வார்த்தை எனக்கு என்ன யோசிக்க தோணுச்சுன்னா, நம்ம வந்து இப்போ தமிழோட பெருமை என்ன, நம்மளோட நாட்டோட இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து யார் வந்தாலும் அவங்கள வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். மற்ற எந்த இடத்துலையும் இந்த மாதிரி இருந்ததா நான் கேள்விப்பட்டது கிடையாது. இப்போ வேற ஒரு கண்ட்ரிக்கு நம்ம போகிறோம், வேற ஒரு இடத்துக்கு போகிறோம், வேற ஒரு நாட்டுக்கு போகிறோன்னா அது வந்து டிஃப்ரெண்ட்டாக நமக்கு தெரியும். பட் இங்கே வந்து இப்போ இங்கே வந்து நார்த்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து நம்ம கூட ஒரு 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 ஜெல் ஆயிடுறாங்க. அதுதான் வந்து தமிழோட பெருமையே. தமிழ்ல வந்து எல்லாரையுமே ஒரு அரவணைக்கிற தான் வந்து நம்ம தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது எங்கு பிறப்பிலும் தமிழன் தமிழனே அயலான் அயலானேன்றது வந்துட்டு எனக்கு அந்த வார்த்தை கூட ஏதோ ஒரு ஒரு மொழி வெறி மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி நான் என்னோட வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். என்ன வச்சுருந்தேன்னா, நம் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மறுபடி பிறப்போம் தமிழனாக அப்படின்னு நான் வச்சுருந்தேன். எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்குன்றதுனால வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அதுவே என்ன தோண ஆரம்பிச்சிருந்தேன்னா, இது வந்து ஒரு ஒரு இனவெறி, ஒரு ஒரு மத வெறி மாதிரி, இது ஒரு மொழி வெறி மாதிரி ஆயிடக்கூடாது இந்த ஒரு வார்த்தை. எனக்கு அந்த வார்த்தையே அப்படி தோணுச்சு. தமிழனாக மரணித்து மறுபடி பிறப்போம் தமிழனாகன்றது வந்துட்டு அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இல்லை, இருந்தாலும் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு தமிழ் பிடிக்கும் தான், ஆனால் இந்த ஒரு வார்த்தை வேண்டாம், எல்லாரும் மனுஷங்க தானே, அதனால இந்த வார்த்தை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இதில் பார்க்கும்போது இவர் இந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுச்சு. இல்லை, இந்த வார்த்தை வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அயலான் அயலானேனா அது வந்து ஒரு ஏதோ ஒரு ஒதுக்குற மாதிரி ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஒரு மொழியை சம்மந்தப்படுத்தி ஒரு இது பண்ணுற மாதிரி. ஏன்னா நம்ம தமிழோட பெருமையை வந்துட்டு எல்லாரையும் நம்ம அரவணைச்சிக்கிறது தான். அதனால அந்த ஒரு வார்த்தையை வந்து எனக்கு அதுதான் தோணுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு தமிழ் மேலே ஒரு பற்று இருக்குது, எனக்கு தமிழை பிடிக்கும், எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. நான் அந்த பர்சனை சொல்லலை, நான் பொதுவாகவே சொல்கிறேன். நிறைய பழமொழிலாம் சொல்லுவாங்க நிறைய பேர், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த மாதிரி தமிழ் சம்மந்தமாக நிறைய வார்த்தைங்கள்லாம் பேசுவாங்க, நிறைய துடிப்பாலாம் பேசுவாங்க, டேட்டூஸ்லாம் போட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் அவங்க வீட்டில் போய் பார்த்தா அவங்க பசங்களை வந்து ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க பேசுகிற வார்த்தைங்களும் இங்கிலீஷாக தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு உண்மையிலேயே தமிழ் பிடிக்கே அப்படின்னா, தமிழ் மேலே உனக்கு ஒரு லவ் இருக்குது, ஒரு ஒரு பற்று இருக்குது அப்படின்னா, அதை வந்து அதை எப்படி நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகலாம், இன்னொரு விஷயம் வந்து அதை எப்படி அழியாமல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றத தான் நம்ம யோசிக்கணுமே தவிர இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறதுனால எதுவுமே ஆக போகிறது கிடையாது. என்ன சொல்கிறேன்னா, இப்போ தமிழ் தமிழ் சொல்கிறோம், அவங்க வீட்டில் போய் பார்த்தா எல்லாருமே வந்து தமிழில் தான் படிக்க வைப்பாங்களா பசங்களை, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைப்பாங்களா, தமிழ் மீடியமில் தான் படிக்க வைப்பாங்களான்னு கேட்டால் மேக்ஸிமம் அந்த மாதிரி கிடையாது. இப்போ இருக்க சுச்சுவேஷன் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, என் குழந்தைய வந்து தமிழில் படிக்க வச்சா அது ஒரு அசிங்கம், அது வந்து என்னோட ஸ்டேட்டஸ் கம்மியாக காட்டுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்களே தவிர இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. குழந்தைய வந்து தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுல இப்போ வந்து எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல எனக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் நான் படித்த டைமிங்கில், அந்த 90s டைமிங்கில் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலுன்றது வந்துட்டு எல்லா பசங்களும் படிக்கிற ஒரு இடம். ஒரு கஷ்டப்படுறான், ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவன், ஒரு அடி மட்டத்தில் இருக்கிறவன், இந்த மாதிரி எல்லா பசங்களும் படிக்கிற இடம்ன்றதுனால அந்த இடத்துல ஒரு குழந்தை படிச்சதுன்னா அந்த குழந்தைக்கு அந்த சின்ன வயசுலேயே அந்த மெச்சூரிட்டி, அந்த அனுபவம், அந்த பக்குவம் எல்லாமே சீக்கிரமே வந்துடும். இதுவே நீங்கள் கான்வென்ட்ல ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, இங்கிலீஷ் மீடியம் ஒரு பெரிய ஸ்கூலில், ஒரு அந்த ஸ்கூலில் வந்து மேக்சிமம் அந்த லெவலுக்கு இருக்கிற பசங்க தான் படிப்பாங்க. இப்போ நான் சொல்லலை, நான் முன்னாடி உள்ள நடைமுறையை நான் சொல்கிறேன். அந்த டைமிங்கில் வந்து எல்லாரும் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஒரு பெரிய ரிச்சாக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல்லாம் படிப்பாங்க. அப்படி நீங்கள் படிக்க வைக்கிறீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு பசங்களை பார்த்து மட்டும்தான் அந்த குழந்தை வளரும். இப்போ இந்த இதுலேயே பார்த்து வளர்றதுனால அந்த குழந்தைக்கு வந்து நாளை பின்ன எதுனா ஒரு கஷ்டம்னா கூட அதை அந்த குழந்தையால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இப்படிப்பட்ட மக்களும் இருக்காங்க, இப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க அப்படின்ற விஷயம் அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரியப்படுத்தினா மட்டும்தான் இந்த உலகத்துல இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றவங்களும் இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அந்த கிடைச்சிருக்க லைஃப் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது அந்த குழந்தைக்கு புரியும். நம்ம சொல்லி கொடுக்கலனாலும் அதுக்கே புரியும், இப்படிப்பட்டவங்களா இருக்காங்களே, நம்ம இவ்வளோ இதா இருக்கோமே அப்படின்ற ஒரு விஷயமும் புரியும். இன்னொன்று வந்துட்டு மற்றவங்கள புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு இது வரும், ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு அனுபவம் வரும். எல்லாமே வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த ஸ்டார்டிங்ல அந்த பசங்க படிக்கிற டைமிங்ல வந்துட்டு அந்த பசங்களுக்கு வரும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்ல ஃபுல்லாவே கவர்மெண்ட் ஸ்கூல்னு படிக்க வைக்க முடியலனாலும் ஸ்டார்டிங்ல ஒரு 3 வருஷமோ ஒரு 4 வருஷமோ அது ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, அந்த தமிழ் மீடியத்துல படிக்க வைக்கிறது வந்துட்டு கண்டிப்பா அந்த மாதிரி படிச்சு வர பசங்க வந்துட்டு கண்டிப்பா எல்லா விதத்துலயுமே ஒரு நல்ல இதுலதான் இருப்பாங்க. கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க, மத்தவங்களோட சுச்சுவேஷனை தெரிஞ்சுப்பாங்க, நிறைய ஃபெயிலியர்ஸ்லாம் எப்படி இது பண்றது, எப்படி அதை தாண்டி வர்றதுன்ற ஒரு விஷயம் தெரியும். அவங்கள பார்த்து வளர்றதுனால நிறைய அவங்களால ஏத்துக்க முடியும், அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க குழந்தைங்களுக்கு பண்ணலான்றதான் என்னோட கருத்து. ஏன்னா நான் என்னோட ஸ்டேட்டஸ்க்கு அப்படிலாம் பண்ண முடியாது, நான் வந்து இந்த மாதிரிதான் பண்ணுவேன், கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் யார் போடுவா, தமிழ் மீடியம் தான் யார் படிக்க வைப்பா அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம், உங்க குழந்தைங்களுக்கு தான் கஷ்டம், அவங்களோட ஃபியூச்சர் வந்து அது கஷ்டம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு பாடமா இருக்கும். அந்த குழந்தைங்க வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். அதாவது தமிழை வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க குழந்தைங்களுக்கு அந்த தமிழை சொல்லுங்க.
ஃபுல்லாக இப்போ நான் பார்க்குற எல்லா பசங்களுமே வந்துட்டு இங்கிலீஷில் மட்டும்தான் பேசுகிறாங்க. அந்த தமிழை வந்து சொல்லிக் கொடுங்க. நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறீங்க சேர்க்கல, அதெல்லாம் தாண்டி வந்துட்டு தமிழ் கற்றுக் கொடுங்க, தமிழில் பேச வைங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் தான் எல்லாமே போகும். அதனால நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷமாவது தமிழில் சேர்த்து தமிழ் பேச வச்சு தமிழ்லேயே பேச படிக்க வச்சு அந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த தமிழை வந்து நம்மளால் என்ன சொல்கிறது, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கே தூய தமிழ்னா என்னன்னு தெரில. நம்ம 90s 80s பிறந்த நமக்கே வந்துட்டு அந்த டைமிங்ல அந்த புலவர்லாம் பாட்டுலாம் பாடியிருப்பாங்கல்ல, அந்த தமிழே நமக்கு என்னன்னு தெரில. நம்ம 90s பிறந்தவங்க 80s பிறந்தவங்களுக்குலாம் அந்த தமிழே தெரில. நார்மலாக ஒரு தமிழ் தான் பேசுகிறோம். இதுவே இனி வரப்போகிற ஜென்ரேஷன் எப்படி ஆகும்னு எனக்கு பயமாக இருக்குன்னா, இப்போ நம்ம பேசுகிற தமிழ் கூட தெரியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம்தான் எனக்கு வந்து தமிழை பிடிக்கும்ன்ற ஒரு தனிப்பட்ட விதத்தில் எனக்கு அந்த ஒரு பயம்தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 60 டைமிங்கில் அந்த டைமிங்கில் பேசுகிற தமிழ், அந்த படத்துலலாம் பேசுகிறாங்கல்ல, அந்த தமிழ்லாம் நமக்கு புரியுது. ஆனால் அந்த பசங்களுக்கு அப்படின்னா என்ன புரியவே மாட்டுது, பூமர்ன்றானுங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க. இந்த மாதிரி கலாச்சாரம் போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம், நீ வந்து பூமர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கலாச்சாரம் போயிட்டு இருந்ததுன்னா இது எங்கே போய் நிற்கும், எந்த மாதிரி முடியும், இந்த வரப்போகிற ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்றதை தாண்டி நம்ம தமிழ் இருக்குமா அப்படின்ற ஒரு பயம்தான் எனக்கு அதிகமாக இருக்குது. தமிழ் சொல்லி கொடுத்து வளங்க. குழந்தைங்கள வந்து தமிழில் பேசுவீங்க. இங்கிலீஷில் பேசினாதான் மரியாதை மதிப்புன்னு யாரு சொன்னா அது அவன் லாங்குவேஜுங்க, நம்ம லாங்குவேஜ் கிடையாது. நம்ம லாங்குவேஜ் வந்து தமிழ். இப்போ இவ்வளோ பேசுற, நீ ஏன் வந்து இங்கிலீஷில் தான் பேசிட்டு இருக்க, தமிழ்லையேவா ஃபுல்லாக பேசிட்டு இருக்க அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் தூய தமிழ்லேயே பேச நான் ரெடி. நான் இப்போ வந்து தமிழ் உரையாற்ற நான் தயாராக உள்ளேன், கேட்க நீங்கள் தயாரா? அதாவது நான் தூய தமிழ்லே பேச நான் தயாராக தான் இருக்கேன், நான் ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் இதை யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி பேசுறதை பார்த்தாலே அவங்க பிடிக்கல. அவங்களுக்கு அந்த இப்போ அந்த மாதிரி தமிழில் பேசுகிற ஒரு வீடியோ வருதுன்னா அது அவங்களுக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி நம்ம தங்கிலீஷ் கலந்து இங்கிலீஷ் கலந்து பேசினாதான் அவங்களுக்குமே அது பிடிக்குது, பார்க்குறாங்க, கேட்குறாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இதை பேசிட்டு இருக்கேனே தவிர, எனக்கு வந்து என்னோட ஜென்ரேஷன் வருதுன்னா, எனக்கு ஒரு குழந்தை வருது, எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் வருதுன்னா அந்த குழந்தைங்கள கண்டிப்பாக நான் தமிழ் பேச வச்சு தான் நான் வளர்ப்பேன். தமிழ் ஸ்கூலில் தான் நான் படிக்க வைப்பேன். நான் வந்து அந்த மாதிரி தான் அந்த குழந்தைங்கள வளர்ப்பேன். நான் இங்கிலீஷ் பேசுறதுலாம் தேவையான இடத்துல மட்டும் இங்கிலீஷ் பேசுவேன். இங்கிலீஷ் வந்து தேவை தான் நமக்கு. ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலீஷ் வந்து அவசியம், கண்டிப்பாக அவசியம், அதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் தமிழ் பேசுங்க, தேவையில்லாத இங்கிலீஷ் வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ எங்கே பார்த்தாலுமே ஃபாரினர் ரேஞ்சுக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு மொபைல் ஒரு ரீசார்ஜ் பண்ணுற கடையில் போய் ஒரு மொபைலில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கூட இங்கிலீஷில் தமிழில் சொன்னால் ஒரு மாதிரி பார்க்குறானுங்க. நான் போய் தமிழில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு என் நம்பரை தமிழில் சொல்கிறேன், ஒரு மாதிரி சிரிக்கிற மாதிரி பார்க்குறானுங்க. என்னடா இது இப்படி ஆகிட்டு இருக்கு, ஒரு இங்கிலீஷில் சொன்னாதான் ஒரு ஒரு இது மரியாதை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. இது போக போக எப்படி ஆகும் அப்படின்றதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னோட ஜென்ரேஷனை நான் அந்த மாதிரி தான் கொண்டு வருவேன். எனக்கோ என்னோட வரப்போகிற ஜென்ரேஷனுக்கோ நான் தமிழை சொல்லி கொடுத்து தான் வளர்ப்பேன்.
நான் இந்த ஒரு விஷயத்தை தான் எப்பவுமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இங்கிலீஷ் நான் பேச விட மாட்டேன். தேவையில்லாத இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே தமிழ் பேச சொல்லி தான் நான் வளர்ப்பேன். அது வந்து நான் மட்டும் பண்ணிட்டா போதாது, அது வந்து எல்லாருமே பண்ணாதான் அந்த தமிழ் வந்துட்டு இனி வரப்போகிற ஜென்ரேஷனுக்கும் இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ தமிழில் ஒரு சில வார்த்தை சொன்னால் ஒரு சிலருக்கு புரியவே மாட்டுது. இப்போ நார்மலாக ஒரு தமிழ் சொன்னால் கூட ஒரு சிலருக்கு புரிய மாட்டுது. இனி வரப்போகிற ஜென்ரேஷனில் இப்படி இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு என் ஸ்டேட்டஸ் என்னது அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டோட்டலாகவே தமிழே பேசாமல் ஃபுல்லாகவே ஃபாரினர் மாதிரி சுற்றி திரிவாங்களோ என்னவோ அப்படின்ற பயம் தான் எனக்கு அதிகமாக இருக்குது. எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன், தமிழ் பொண்ணு, எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அந்த ஒரு விஷயம்தான் வருத்தமாக இருக்குது, பயமாக இருக்குது. வருத்தன்றதை தாண்டி பயமாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்த எல்லாரும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து தமிழை சொல்லிக் கொடுங்க, தமிழில் பேச சொல்லுங்கள், அம்மா அப்பான்னு கூப்பிட சொல்லுங்கள், எல்லாமே தமிழ் வார்த்தையை சொல்லிக் கொடுங்க, தமிழ் வார்த்தையில் பேச சொல்லுங்கள். இங்கிலீஷில் பேசுறது வந்து மரியாதை கிடையாது, மதிப்பு கிடையாதுன்ற ஒரு எண்ணத்தை வந்து மாற்றுங்க. அது நம்ம லாங்குவேஜ் கிடையாது, அது எவனோ ஒருத்தன் விட்டுட்டு போன லாங்குவேஜ். தமிழில் பேச சொல்லிக் கொடுங்க. தேவையான இடத்துல இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அது நமக்கு எப்போவா இருந்தாலும் யூஸ் ஆகும். எங்கேயோ போய் ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோம்னா யூஸ் ஆகும். இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சுக்கலாம். பட் பேசுறது எல்லாமே, வீட்டில் பேசுறது எல்லாமே வந்துட்டு தமிழில் பேசுகிற மாதிரி குழந்தைங்களை வந்து பழக்கப்படுத்துங்க. நானுமே வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து இந்த மாதிரி தங்கிலீஷ் கலந்து தான் நான் பேசினாதான் அந்த விஷயம் எல்லாரோட காதுக்கு போகும் அப்படின்ற ஒரு நிலைமை மாறும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். நான் தூய தமிழ்ல பேசணும், நான் தமிழில் பேசி மட்டும் எல்லாரும் கேட்கணும், நான் இங்கிலீஷ் வார்த்தையே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். சீக்கிரமே நான் வந்து தமிழ்லேயே பேசி நான் வீடியோ போடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தமிழை சொல்லிக் கொடுங்க. தமிழ் மேலே உங்களுக்கு உண்மையிலே ஒரு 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 அன்பு இருக்குது, ஒரு பற்று இருக்குது அப்படின்னா தமிழை வந்து அழியாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க. இனி வரப்போகிறவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்த நீங்கள் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்கிறீங்களா, தமிழ்லே வளர்க்குறீங்க, தமிழை சொல்லிக் கொடுக்குறீங்க, தமிழ் தான் பேசணும், தேவையான இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையும் நீ தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து வராங்க. நீங்கள் வந்து அடுத்தது உங்களுக்கு அடுத்து வரவங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணணும், நீங்கள் தமிழில் தான் பேச வைக்கணும் உங்கள் குழந்தைங்களையுமே அப்படின்னு உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து வராங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம வந்து தமிழை வந்து காப்பாற்றலாம். நம்ம தமிழ் வந்துட்டு நமக்கு தமிழை பிடிக்கும், நமக்கு தமிழ் மேலே ஒரு பற்று இருக்குது அப்படின்னா அது ஒன்று தான். நம்ம வந்து தமிழுக்கு பண்ணுற ஒரே ஒரு விஷயம்னா அதுதான். அது வந்து மாறுனா நல்லாயிருக்கும். அந்த ஒரு விஷயம் எல்லார்கிட்டையும் அந்த ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே அதை யோசிச்சா நல்லாயிருக்கும்.